அது என்ன போதும் விஜயகாந்த். விஜயகாந்த் எப்பொழுதும் வாழ்ந்தான் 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 தான் இருக்கணுமே தவிர விஜயகாந்த் வாழ்ந்தான் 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 இந்த ஏழை மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கணும். விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த ஏழை மக்களுக்காக தான் இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, பத்திரிகையாளர்கள் டேரக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா பயம், மீடியாக்காரர்கள் பயம். ஜெயலலிதா எங்க அடிச்சிருமா, ஜெயலலிதா போலீஸ், பத்திரிகை, ஓபிஎஸ். ஓபிஎஸ்னா ஜீரோ. அவன் 3 பேரும் தான் நம்ம. நீங்கள் 3 பேரும் நம்ம. ஏன்னா எந்த நான் டிவியை பார்க்கணும், டிவி அழகு விழுந்து விழுந்து ஜெயலலிதா காட்டுவோம், ஜெயலலிதா இந்த மாதிரி போச்சு. ஆனால் அந்த டிவியில் பாருங்க, சம்மந்தப்பட்ட எந்த அதிகாரியோட போலீஸ்காரர் தான் முன்னாடி இருக்கு. என்ன போலீஸ் வச்சு இந்த அம்மா எல்லாத்தையும் பயமுறும். அதுக்கு அடுத்து பத்திரிக்கை பூரா ஜாலரா அடிக்குது. என்ன ஜாலரா? கேரளா ஜாலரா அடிக்கிறான். ஏன்னா இதே இல்லாட்டி இப்படி இப்படி திரும்ப திரும்ப போட்டு போட்டு இந்த புதிய தலைமுறைன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு, தினத்தந்தின்னு இருக்கு, தினத்தந்தி ஒரு டிவி, 2 டிவி எங்களை போட்டு காய்ச்சிருக்கே. எப்பா இப்படியா சப்போர்ட் பண்ணி ஜெயலலிதாக்கு ஒரு அளவு வேண்டாம். என்னடா உங்க கேள்விக்கு என்ன, உங்க கேள்விக்கு பதில் என்ன, நீங்க எல்லாம் பண்றீங்கன்னு எனக்கும் புரியல. நல்ல கட்சி அந்த கட்சி, எந்த கட்சி நல்ல கட்சி? அதிமுக இருக்கிற மொத்தம் மக்கள் யார் பக்கம் ஒரு நிகழ்ச்சி அதில் வந்து போடுறாங்களா 33%. என்ன நீங்க புது வாக்காள 1 கோடி பேர் இருக்காங்களா, அவங்கள அவங்க எந்த பக்கம் அதெல்லாம் சொல்லவே வேண்டாம், சொல்லாம ஏமாத்தி. அவங்களுக்கு சில பத்திரிகை இருக்கு, தினமலர் இருக்கு, குமுத ரிப்போர்ட்டர் இதெல்லாம் படிக்கிறதுல சொல்லுவேன்னா ஒட்டுவோம், ஒட்டிட்டு போ. அதாவது சினிமா மாதிரி, சினிமா போஸ்டர் மாதிரி இவங்களும் ஒட்டுறாங்களாம். ஒட்டி ஒட்டி மேலே மேலே ஒட்டிக்கிட்டே இருங்க, அது வேணாம். ஏன்னா அதை பார்த்தாலும் தெரிஞ்சுட்டு போயிரு. சரி இவங்க சுத்தமாக ஜெயலலிதா ஜாலரா அடிக்கிறாங்க, ஒரு சில பத்திரிகை திமுக ஜாலரா அடிக்குது. எனக்கு நம்மளுக்கு தான் ஒரு பத்திரிக்கை வைக்கணும், ஜாலரா அடிக்கிறதுக்குன்னு ஒரு பத்திரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறேன். அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஜாலரா அடிக்கணும். ஜாலரா எந்த பத்திரிக்கை அடிக்கணும்னு தெரியல, பார்ப்போம். அடிக்க வைக்கணும், இல்லை டிவி அடிக்க வைக்கணும். ஒருவேளை டிவி அடிச்சிருங்கிறக்காக தான் ஜெயலலிதா கேப்டன் டிவியோட 24/7 நியூஸ் சேனலை கண்டவே மாட்டேங்கிறாங்களோ, அடித்தாலும் அடிச்சிருவாங்கன்னு பயந்துக்கிட்டான். வராது, எங்கேயும் வராது, தெரியாத தெரியாம போன பரவாயில்ல. நான் வந்து உங்களுக்காக தான் டிவி. டிவி என்பது மக்களுக்காக, மக்கள் பிரச்சனை. ஆளுங்கட்சி விஜயகாந்தே வந்தாலும் விஜயகாந்துக்காக கேப்டன் டிவி நீங்க சப்போர்ட் பண்ணுமா? இந்த இருக்காரு அவர் சுதீஷ், அவர்கிட்ட கேட்டு பாருங்க, சப்போர்ட்டே பண்ணலாம். இல்லை என் டிவிங்கிறதுக்காக ஆஹா கேப்டன்கிற பேர் வச்சிருக்காரு, சும்மா போய் பேட்டி கொடுத்தா இருக்கா சுதீஷ் திட்டம் தான் ஒன்று போ அப்படின்னு ஒன்றும் சொல்லலாம்.
அப்படி இருந்தும் நான் இது வரைக்கும் ஏதாவது பேட்டி கொடுத்துருக்கணும்? ஏன் கொடுக்கணும்? அதை யூஸ் பண்றது இல்லை. அதை யூஸ் பண்ணி தான் இந்த விஜயகாந்த் வரணும். கேப்டன் டிவி யூஸ் பண்ணி தான் விஜயகாந்த் வரணும். என்னைக்கு வந்திருப்பேன் வரையது வந்து. ஏன்னா மக்கள் பிரச்சனை பேசுகிறேன், மக்களின் ஆதரவை தேடுகிறேன். தனிப்பட்ட முறையில் எப்படியோ வந்துடலாம். நான் வந்து ஏன் தைரியமா பேரெல்லாம் சொல்றேன், தைரியமா என் பேரை சொல்றேன். இந்த கேப்டன் டிவி எப்படி இருக்கு, இந்த டிவி எப்படி இருக்கு, இந்த டிவி எப்படி இருக்கு, இந்த பத்திரிக்கை எப்படி இருக்கு, இவங்க தினமலரும் குமுத ரிப்போர்ட்டரும் ஏன் நான் படிக்கிறது இல்லை, ஏன் டெய்லிஸ் எல்லாம் எப்படியா சால்ரா அடிப்பீங்க, எந்த பத்திரிக்கை திறந்தாலும் ஜெயலலிதா அப்படி பண்ணாங்க இப்படி என்னையா ஜெயலலிதா மக்களுக்கு ஒன்றும் பண்ணல, இப்ப பண்ணி என்ன பிரயோஜனம், ஆட்சி முடிய போது உன் ஆட்சி 2 மாசத்துல முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நீ பண்றேங்கிற என்ன பண்ணி என்ன பண்ண? இது பண்றதுக்கு அதிகாரிகள் தான் லஞ்சம். இன்னும் நெல் தஞ்சாவூர்ல அளக்கிறதுக்கு 2 கிலோ எக்ஸ்ட்ரா போடுங்கிறாங்க. நான் துணி 100 கிலோ இருந்தாலும் 100 கிலோ போட்டு கிலோக்கு எவ்வளோ 10 ரூபா ஏதோ வாங்குறாங்க. இல்லை மொத்தத்துக்கு மூட்டைக்கு 10 ரூபா ஏதோ வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. சார் 2 கிலோ எக்ஸ்ட்ரா போட்டு மூட்டைக்கு 10 ரூபா வாங்கினா இதையும் கொடுக்கணும், அந்த 2 கிலோவும் கொடுக்கணும். அந்த 2 கிலோ நெல் என்ன விலைக்கு என்ன விலை ஆகுதோ 5 5 10 ரூபா, ஒரு கிலோ 5 ரூபா. நான் சொல்றது 5 5 10 ரூபான்னா என்னாச்சு? இது ஒரு 10, இது ஒரு 10, 20 ரூபா. 20 ரூபா ஒரு மூட்டைக்கு மாத்திரம் கிடைக்குதுன்னா ஒரு 1000 மூட்டை வாங்கினா எவ்வளோ ஆச்சு? 2000. தேவையா? தேவைதான். இல்லை 20,000. 2000 இல்லை 20,000. கணக்கு தெரியாமல் இல்லை பேசிக்கிட்டு இருக்கனால. ஆனால் நம்ம சொல்லுவோம் 4 நாள் எவ்வளோ 8, அது கரெக்டு. ஆனால் குமாரசாமி கணக்கு எழுதுறோம் 4 நாளா 3. அதான் பெங்களூர் குமாரசாமியின் கணக்கு. நம்ம 8ங்கிற அவர் வந்து 3ங்கிறாரு. என்னடா இது என்ன? அதான் குமாரசாமியோட கணக்கு இது. நான் சொல்லுங்க, வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க. இதில் வந்து கிச்சன் கேபினட்னு ஒரு இதில் பார்த்தேன். எனக்கு தெரியாதுங்க சொல்லிட்டாங்கோ அப்படிங்கிற மாதிரி, எனக்கு தெரியாதுங்கோ அப்படிங்கிறவங்கோ நானும் சொல்கிறேங்கோ அப்படின்னா நீங்கள் நம்பணுங்கோ, எனக்கு தெரியாதுங்கோ சொல்கிறாங்கோ அப்படின்னா என்ன? இதெல்லாம் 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 உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் பார்க்கறதுக்கும் நீங்கள் என்னமோ அவங்க நினைக்கிறாங்க டிவி நல்லா பார்க்குறாங்க, ரேட்டு கூட வேற என்ன பண்ணுறது? மக்களுக்கு பொழுது போகணும். ஏன் கேடிவி பார்க்கணும்? ஏன்னா அது சினிமா தான். சினிமா நம்ம பார்த்தா சினிமா நடிகர் தானே ஒரு விஜயகாந்த். சினிமா நான் கேடிவி பார்க்குறீங்களா பார்க்கல, அது உங்கள் பிரியம். அது ரேஷியோ எவ்வளோ கூடுது எவ்வளோ குறையுதுன்னு எனக்கு தெரியாது. வைக்கிற விளம்பரங்கள்ல இருந்து ஒவ்வொரு டிவி இவங்க வாங்குறாங்க. நீங்க பாருங்க, 2 டிவி இல்லை 4 டிவி போடாத பாடுபட, 4 இல்லை 8 10 12 எத்தனை டிவி சப்போர்ட் பண்ணுது அத்தனை டிவி படாத பாடுபடும். அடுத்த யார் ஆட்சிக்கு வந்தாலும் படாத பாடுபடும் என்பதை தெளிவாக சொல்லுங்க.
இப்ப நம்மளை பத்திரிக்கையாரங்க சொல்றாங்க, விஜயகாந்தில கூட்டணி போவாரா இல்லை போயிடுவாருங்க. தலைவா வேண்டாங்கிற நீ சரி சரிப்பா கேட்கிறாங்க பத்திரிக்கையாரங்க. பத்திரிக்கை நண்பர்கள் கேட்டீங்கன்னா வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களும் சொல்ல இதில் நீங்கள் எழுதுங்க வேண்டாங்கிறாங்க. எல்லாம் பத்திரிகை தொண்டர்கள்லாம் அந்த வழி தான் போகிறோம் விஜயகாந்துங்கிறாங்க. எங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இத்தனை பேரும் நீங்கள் வந்து மணி என்ன 9, ஏன்னா நீங்கள் வந்து பக்குவமாக போகணும். எல்லா ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு சீஃப் இருப்பாங்க. அவங்க இதில் போயிட்டு சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் போகணும். தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் என்றாலே யாரும் கடையப்பட்டுறல. நீங்கள் எந்தெந்த ஊருக்கு போறீங்களோ எல்லாம் தகராறு பண்ணணும். ஒழுங்காக காசை கொடுத்து சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருப்பான். மற்ற கட்சி நீங்கள் மாநாடுன்னு சொல்லுங்க, மொதல் வேலை கடையை இழுத்து முடியும். யாரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஏன் எவன்கிட்ட போய் கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருப்பேன்? அதுக்கு சும்மா இருந்துட்டு போயிடல. எனக்கு வியாபாரம் ஒன்றும் வேணாம். வியாபாரம் வலுத்தவன் தான் வியாபாரம் பண்ணுவான். வலுத்தவன் வலுத்து அவனுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சரியாக வச்சு ஒரு நான் வைக்க முடியும். ஆக எதை எதை நாம் எப்படி வைக்கிறது? இப்ப திரும்பவும் பிரேமா கிட்ட நான் கேட்கிறேன், கிங் மேக்கரா இருக்கணுமா கிங்கா இருக்கணுமா சொல்லுங்க பார்க்கலாம். கிங்கு சரி, திரும்ப அதாவது ஒரு தடவை சொல்லி ரெண்டு தடவை கேட்பேன். கிங் மேக்கரா இருக்கணுமா கிங்கா இருக்கணுமா? காது கேட்கலையே. கிங்கா இருக்கணுமா கிங் மேக்கரா இருக்கணுமா? பத்திரிகை நண்பர்கள் அவங்களுக்கு காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க. கிங்கா இருக்கணுமா? கிங்கா இருக்கணுமா? சரி, நம்ம நாடு சரி, நீங்களும் கிங்கா தான் இருப்பீங்க, கவலையப்பட. நான் கிங்கா இருந்தா நீங்களும் கிங்கு தான். யாரும் இங்க சகோதரர்கள் கிடையாது. சகோதரர்கள் யாரும் என்பது அப்புறம் முடிவு. நான் கிங்கா இருந்தா நீங்களும் கிங்கு தானே. ஆக எல்லாரும் நேரத்தோட போகணும், வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக நாளைக்கு லீவு நாளா மணி என்ன 9 ஆச்சு. அதனால எல்லாரும் பத்திரமா போய் பத்திரமா வீடு வந்து நீங்கள் சேர்ற வரைக்கும் தூக்கம் வராத தலைவர் நண்பர்களே தொண்டர்களே, நான் அதிக நேரம் பேசுறேன், யாரும் வருத்தப்பட்டுக்கிறாங்க. எனக்கு சில பிரச்சனைகள் இருந்தால் அதனால தான் வண்டியில் உட்காந்து 5 வருஷத்துல நிச்சயமாக நான் முடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விடுகிறேன். நன்றிகள் வணக்கம்.